இப்போ எல்லாரும் என்ன வரைகிறீங்க? என்ன வரைகிறீங்க? சரி, அழகா வரைகிறீங்களா பாப்போமா? எல்லாரும் அழகா வரைஞ்சதா? சபீரா, மேலே உள்ள கலர் என்ன கலர் அது? கீழே, நடுவில் ப்ளூ கலர். சபீரா, நீங்கள் காமிங்க. சபீரா, அக்ஷிதா, வரைஞ்சிட்டிங்களா? Very good, very good. கை கொடுங்க, கை கொடுங்க. சூப்பராக வரைஞ்சிட்டீங்க. எங்க, என்ன கலர் மேலே உள்ள கலரு? ஆ, அப்புறம்? ஆ, ப்ளூ, ஊதா. Very good, very good. Ajay, நீங்கள் வரைஞ்சிட்டீங்களா? இங்கே வரேங்க, இங்கே வரேங்க, இங்கே ஆரஞ்சு வரேங்க. முகிலே, நீ என்ன பண்ணி வச்சிருக்கியா? முகிலே, எங்கப்பா நான் வரைஞ்சி கொடுத்தது? டேய், நீ எங்கடா? எங்க ஒன்னுட்டு எங்கடா? விசாகன், இங்கே வரேங்க. ஆரஞ்சு உட்காந்து இங்கே வரேங்க. ஃபுல்லாக வரைஞ்சு காமிங்க. அடுத்து யார்? ஆதர்ஷா, நீங்கள் காமிங்க. ஆ, நீங்கள் காமிங்க. ஆசிகா வரேம்மா, கலர் வரேம்மா. கவி, நீங்கள் வரேங்க. விமலே, விமலே, என்னப்பா வரைஞ்சிருக்கீங்க? இது என்ன கலரு? ஆரஞ்சு. இது என்னது? பச்சை. நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க என்ன கலர்மா அது? ஆரஞ்சு. இது என்னது? கிரீன். ஆ, சரி, நீங்க ஜெனிதா, நீங்க வரைஞ்சிட்டீங்களா? என்ன கலர் அது? ஆ, ஆரஞ்சு. இது என்னது? பச்சை கலர். இது என்ன? இப்போ என்ன வரைகிறீங்க? என்ன கொடி அது? நீங்க காமிங்கம்மா. நீங்க என்னம்மா வரைஞ்சிருக்கீங்க? இதுக்கு என்ன கலர் கொடுத்துருக்கீங்க? ஆரஞ்சு. இங்க பச்சைலாம் கொடுக்கணும். நீங்க என்ன கொடுத்து வச்சிருக்கீங்க? என்னடா தங்க அது? இங்க ஆரஞ்சு, கீழே பச்சை வரணும்ல.